இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடைய அமைப்புகள். ஒன்று, இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? கொல்கத்தா. இந்த கொஸ்டின்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் கொல்கத்தா. இந்திய சுரங்க பணியகம் நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களுக்கு நிர்வாகத்துக்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. எந்த அமைச்சகம்னா சுரங்கப்பணி அமைச்சகம். மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. பாருங்கள், இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் கொல்கத்தா. இந்திய சுரங்க பணிய பணியகம் நாக்பூர். இரும்புசாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இயற்றப்பட்டது.